ப்ரோ நான் பார்த்தோன்னா ஒரு பிகினர். ஸோ என்னால் பார்த்தோன்னா ஒரு ஃபைவ் புஷ்அப்ஸ் டென் புஷ்அப்ஸுக்கு மேலே சுத்தமாக எடுக்க முடியல ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களால் புஷ்அப்ஸ் எடுக்க முடியலையா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து நிறைய பேர் புஷ்அப்ஸ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போவே இந்த வீடியோவை ஷேர் பட்டன் கிளிக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புஷ்அப்ஸுக்கு கன்சிஸ்டன்சி ரொம்பவே முக்கியம். ஸோ பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அப்படின்னா நம்மளால் ஈஸியாக வந்து நிறைய கவுண்ட்ஸ் வந்து எடுக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பிகினர்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அப்படி கஷ்டமாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோர் புஷ்அப்ஸ் ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த பிக்சர் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இது மாதிரி உங்களோட முட்டியை மடக்கி ஸோ உங்களோட முட்டி பகுதி மட்டும் தரையில் வந்து டச் ஆகிற மாதிரி உங்களோட ரெண்டு கால்களையும் மேலே தூக்கி வச்சுட்டு ஸோ நீங்கள் வந்து புஷ்அப்ஸ் வந்து நார்மலாக எப்படி பண்ணுவீங்களோ ஸோ அதே மாதிரி பண்ணணும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கணும். ஸோ இந்த வீடியோவில் தெரிகிற மாதிரி நீங்கள் வந்து உங்கள் புஷ்அப்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் ஈஸியாக தான் இருக்கும் நார்மல் புஷ்அப்ஸ் எடுக்கிறதுக்கு. ஸோ உங்களுக்கு புரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம எப்படி புஷ்அப்ஸ் எடுப்போம், ஸோ இந்த பிக்சரில் தெரிகிற மாதிரி நம்ம கால்களெல்லாம் கைகளை வச்சுட்டு நம்ம வந்து புஷ்அப்ஸ் வந்து எடுப்போம். ஸோ அப்படி எடுக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஸோ இது மாதிரி உங்கள் கைகளை எப்போதும் போல் வச்சுக்கோங்க. உங்களோட முட்டி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உங்கள் முட்டியை மட்டும் வந்து மடக்கி அந்த முட்டி மட்டும் கீழே தரையில் படுற மாதிரி வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அந்த கால்கள் பார்த்தீங்கன்னா தரையில் படக்கூடாது. ஸோ அந்த கால் விரல் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த கால் விரல்லாம் மேலே வந்து மேல் நோக்கி பார்க்கணும். மு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா உங்களோட முட்டி அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கையில் இருக்க ஃபிங்கர்ஸ் மட்டும்தான் தரையில் வந்து வைக்கணும். ஸோ இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் புஷ்அப்ஸ் வந்து நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ணால் மட்டும்தான் உங்களால் நார்மல் புஷ்அப்ஸ் வந்து பண்ண முடியும். ஸோ இந்த நார்மல் புஷ்அப்ஸ் எப்போ நீங்கள் நார்மலாக பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ ஸோ அது வரைக்கும் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் புஷ்அப்ஸ் வந்து நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இது பண்ணி ஒரு மாதத்துக்கு அப்புறமா நார்மல் புஷ்அப்ஸ் எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சில பேர்த்துக்கு சீக்கிரமாக இருக்கும், சில பேர்த்துக்கு கொஞ்சம் லேட்டாக ப்ரோலாங்டாக நீடிக்கலாம். ஸோ அதனால் நார்மல் புஷ்அப்ஸ் எப்போ நார்மலாக எடுக்க வருதோ ஸோ அது வரைக்கும் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் புஷ்அப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை எத்தனை டைம்ஸ் பண்ணணும் ப்ரோ இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் புஷ்அப்ஸ் நீங்கள் சொன்னது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மல் புஷ்அப்ஸுக்கு நீங்கள் ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் ரெப்ஸ் வச்சுருப்பீங்க, அப்படி இல்லாட்டி டென் ரெப்ஸ் வச்சுருப்பீங்க. ஸோ ஒரு செட்டுக்கு பார்த்தீங்கன்னா டென் ரெப்ஸ் வச்சுக்கோங்க. இதே மாதிரி மூணு செட் வந்து பண்ணி பாருங்கள். ஸோ ஈஸியாக தான் இருக்கும். ஸோ வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். So bye guys, love you all, miss you all.